என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, இன்று நீ இந்த செய்தியை கேட்கும் காரணமே நான் உன்னுடன் பேச வேண்டும் என்பதற்காக தான். நீ தனியாக இருப்பதாக நினைக்கிறாயா? உன் வாழ்க்கை இருளாகிவிட்டது என்று உணர்கிறாயா? கடன், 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 இந்த ஒரு வார்த்தை உன் தூக்கத்தையே கெடுத்து விட்டதா? நான் இயேசு பேசுகிறேன். நீ எண்ணும் அளவுக்கு உன் நிலை மோசமானது இல்லை. நீ நினைப்பதை விட நான் உன் வாழ்க்கையில் பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன். கடன் சுமையில் சிக்கியவர்களுக்கு நீ சொல்கிறாய், ஆண்டவரே, எங்கே போவேன், யாரிடம் கேட்பேன் என்று. மகனே, மகளே, கடன் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் நான் உன்னை விடுவிக்க வல்ல தேவன். மனிதரின் கணக்கில் முடியாதது என் கையில் சுலபமானது. ஒரு நாள் நீ சொல்வாய், இந்த கடனிலிருந்து என்னை மீட்டவர் என் இயேசு என்று. வீடு இல்லாமல் தவிப்பவர்களுக்கு நீ ஒரு வீடு இல்லாமல் தலை சாய்க்க இடமில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை தெருவில் விட்டுவிட மாட்டேன். நீ தங்க இடம் தேடுகிறாய், ஆனால் நான் உனக்கு நிலையான ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறேன். காத்திரு, அழாதே, உன் கண்ணீரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். சொந்தங்கள் விலகிய வேதனை, நீ நேசித்தவர்கள் உன்னை தவிர்த்தார்களா? உன் வலியை புரிந்து கொள்ள யாரும் இல்லையா? மகனே, மகளே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகாத நண்பன். உன்னை மதிப்பில்லாதவன் என்று சொன்னவர்கள் நாளை உன் மாற்றத்தை பார்த்து அமைதியாகி விடுவார்கள். நீ நிராகரிக்கப்பட்டவன் அல்ல, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். வேலை இல்லாத வேதனை, படித்தேன், முயற்சி செய்தேன், ஆனால் வேலை இல்லை என்று நீ தினமும் மனம் உடைந்து ஜெபிக்கிறாயா? நான் சொல்கிறேன், ஒரு கதவு மூடப்பட்டால் நான் இன்னொரு கதவை திறப்பேன். நீ நினைக்காத வழியில் எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கை மாறும். திருமணமாகாதவர்களின் கண்ணீர், எல்லோருக்கும் திருமணமாகிவிட்டது, எனக்கு மட்டும் ஏன் என்று நீ அழுகிறாயா? மகளே, மகனே, என் நேரம் தாமதம் அல்ல, அது சரியான நேரம். அவசரமாக வந்த உறவு வாழ்க்கையை சிதைக்கலாம், ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை கட்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு இயேசு சொல்வது, இன்று நீ சோர்ந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் இதை கேள். உன் வாழ்க்கை முடிவடையவில்லை, இது ஒரு இடைவேளைதான். உன் கதை இன்னும் எழுதப்படுகிறது. நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுத இடத்திலேயே நான் உன்னை சிரிக்க வைப்பேன். இறுதி ஜெப வார்த்தை, என் மகனே, என் மகளே, இந்த வார்த்தைகளை நம்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன் வாழ்க்கையை மாற்றுவேன். இன்றிலிருந்து பயப்படாதே, மனம் உடையாதே, நம்பிக்கையை விடாதே. உன் கண்ணீர் நாளை சாட்சியாக மாறும். உன் வலி வெற்றியாக மாறும். உன்னை உயிரிலும் அதிகமாக நேசிக்கும் உன் இயேசு.